Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் நம்ம கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய அனாலிசிஸ் உங்களுக்கு வந்து கன்வின்சிங்காக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து NIFTY fifty யில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணின கம்பெனிஸை வந்து ஆனுவல் ப்ரொஜெக்ஷன்ஸ் எஸ்டிமேஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி வந்து Adani Enterprises. Adani Enterprises வந்து இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு போய்கிட்டு இருக்குது. இது லைவ் மார்க்கெட்டில் இருக்குது. டியூரபிலிட்டிக்கு வந்து இவங்களுக்கு எக்ஸ்ட்ராக்டே ஆகலை. வேல்யூஷன் ரெட்டுக்கு வந்துருச்சு. மொமெண்டம் ஆரஞ்சில் இருக்குது. அப்படின்னா டியூரபிலிட்டி ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரென்த்தை வந்து அசஸே பண்ண முடியல. புவராக இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். இல்லாட்டி நாட் எலிஜிபிள்னு போட்டிருக்கிறாங்க அசஸ் பண்ணுறதுக்கு. வேல்யூஷன் வந்து ஓவர் வேல்யூஷன், அதனால தான் அது ரெட்டில் இருக்குது. மொமெண்டம் வந்து ஆரஞ்சில் இருக்குது. நியூட்ரல் ட்ரெண்டில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனால் அனாலிசிஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ப்ரைஸ் டார்கெட் வச்சுருக்கிறாங்க. இது கன்சஸ்லாம் கிடையாது. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது செல் சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்குது. கரண்ட் ரேஷியோ வந்து இப்போ நம்ம வந்து FUNDAMENTAL மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா கரண்ட் ரேஷியோ வந்து பாயிண்ட் எயிட் இருக்குது. இது ஒன்றுக்கு மேலே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரண்ட் லைபிலிட்டியை மீட் அவுட் பண்ணுறதுக்கு point eight manageable. R O C E and R O E ரெண்டும் வந்து அந்த எயிட்டு எயிட் அண்ட் எயிட் அபோவில் இருக்கிறதுனால ஆவரேஜ் ரெவென்யூவை வந்து ரெண்டு சை ரெண்டு ஹெட்ஸ்லேயுமே அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க. பிஇ பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று இருக்குது. நம்ம இருபத்தி அஞ்சுக்கே ஆடி போயிருவேன், இவன் நூற்றி ஒன்று வச்சுருக்கிறான். அதே மாதிரி பிபி பார்த்தோம்னா ஏழு புள்ளி அஞ்சு இருக்குது. அஞ்சுக்கே நம்ம ஆடி போயிருவோம், ஏழு புள்ளி அஞ்சு வச்சுருக்கிறான். ஒன்று கீழே அடித்து இறங்கி இது ரீசெட் ஆகணும். அப்படி இல்லைனாக்க இன்க்ரிமெண்டல் அப்ரோச்சில் இபிஎஸும் புக் வேல்யூவும் ஆட் ஆக ஆட் ஆக இது அப்படியே அந்த லெவல்லையே இருந்து போகணும். நம்ம ஸ்பெக்குலேட் எதுவும் பண்ண வேண்டாம். இருக்கிறத வந்து ப்ரொஜெக்ட் பண்ணினாலே நம்ம போதுமானது. E P S estimation one year forward E P S estimation வந்து நாலு நாற்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு அசியூம் பண்ணுறாங்க, இது எடுக்கிறாங்க, எஸ்டிமேட் பண்ணுறாங்க. அதில் வந்து point four minus one point four வந்து சர்ப்ரைஸ் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி பாயிண்ட் ஃபோர் வந்துச்சுன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் போச்சுன்னா நான் ஃபார்ட்டி ஃபோர்னு வரும். ஃபார்ட்டி ஃபோருக்கும் ஃபார்ட்டி ஃபைவ்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இங்கே பார்த்தோம்னா கன்சஸ் வந்து ரெண்டு அனாலிசிஸ்ட் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஸ்ட்ராங் பை அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம் இது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கேஷ் ஃப்ளோ முதல்ல பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னாக்க கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நாற்பத்தி ஒரு பர்சன்ட் மைனஸில் போயிருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பன்னெண்டு பர்சன்ட் கிட்டக்க ப்ளஸில் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ப்ளஸில் போயிருக்கு. பட் இங்கே இந்த இடத்துல இன்னும் இது அப்டேட் ஆகலை. நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் தான். இப்போ இவனோட குவார்ட்டர்லி ரிசல்ட்டுக்குள்ளே ஓடியாந்துருவோம் நேரடியாக. குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் ரிசல்ட்டு தான் குவார்ட்டர்லி ரெவென்யூ. அதே மாதிரி குவார்ட்டர்லி இது வந்து நெட் ப்ராஃபிட்டும் வந்து நெகட்டிவாக தான் போயிருக்கு. இபிஎஸ் மாத்திரம் இன்னும் கூடவா போகுது, அதுவும் குறையத்தான் போயிருக்கு. இப்போ இவன் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு குவார்ட்டர் ஏறுறான், ரெண்டு குவார்ட்டர் இறங்குறான், ரெண்டு குவார்ட்டர் ஏறுறான், ரெண்டு குவார்ட்டர் இறங்குறான். ஆனால் எந்த ரெண்டு குவார்ட்டர் அப்படிங்கிறத நம்மளால் எந்த பேட்டர்னுக்குள்ளேயும் ஃபிட் பண்ணவே முடியல. அதனால் இருக்கிற வேல்யூ தூக்கி நம்ம எக்ஸலில் போட்டு எஸ்டிமேஷன் பார்த்துக்குவோம். புக் வேல்யூ முந்நூற்றி எண்பத்தி ஏழு இருக்குது. இது போன இதை காட்டிலும் ஒரு அறுபது ரூபா கூட இருக்குது, ஒரு அறுபத்தஞ்சு ரூபா கூட இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இவனுடைய நெகட்டிவ் சைட்லாம் பார்த்தோம்னா ஆனுவல் ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, குவார்ட்டர்லி ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, ஆனுவல் நெட் ப்ராஃபிட் ஆனால் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டெப்ட் டு ஈக்விட்டி ஹையாக இருக்குது, இது நல்லா தெரிஞ்சதான். ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் எம்எஃப் ஹோல்டிங் வந்து point twenty two percent increase பண்ணியிருக்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ வந்து டூ பாயிண்ட் ஒன் இருக்குது, டூ பாயிண்ட் நைன் ஒன் இருக்குது. ஸோ இப்போ அவன் கரண்ட் லைபிலிட்டியில் வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவன் கவர் பண்ணிடுறான், இன்ட்ரெஸ்ட்டை கவர் பண்ணிடுறான். மற்ற இதுக்கு மாத்திரம்தான் மேனேஜ் பண்ணணும். ஸோ இப்போ இவன் இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கறதுக்கு கமாண்டபிலிட்டி இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ் வந்து அப்படியே இருக்கிறாங்க. ட்ரெண்ட் வந்து இன்னும் டவுன் ட்ரெண்ட், பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறதா நம் இதில் இருக்கக்கூடிய புரிதல். ஸோ இப்போ எம்எஃப் வந்து கிட்டத்தட்ட அவன் வந்து கொஞ்சமாக இறக்கியிருக்கிறான், பாயிண்ட் டூ பர்சன்ட் ஏறி இருக்கிற இது வந்து ஆமாம் இது வந்து எஃப்ஐஎஸ் வந்து பாயிண்ட் டூ இறக்கியிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா அடித்து கிளப்பி எடுத்து வச்சுருக்காங்க, பாயிண்ட் த்ரீ வந்து ஏற்றி அடித்து கிளப்பி விட்டுருக்குறாங்க. இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து இந்த தடவை கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் வந்து ஒரு ரூபா முப்பது பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. எக்ஸ்பைரி டேட்டு பதினாலு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இப்போ வந்து இது வந்து இது நம்ம இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டை தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். உள்ளே போட்டப்போ நான் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து லோ ப்ரைஸ் வைக்கிறேன். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு எப்படி நான் வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்லிடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இவன் லோ வச்சுருக்கிறான். ஆனுவல் ரிசல்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோ வச்சுருக்கிறான். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதோட புக் வேல்யூ வச்சு நம்ம கால்குலேட் பண்ணும்போது அந்த லோவில் இருந்து அந்த வேல்யூவை நான் ஏற்றி போட்டு அந்த வருஷத்துக்கான ஹையில் நான் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு. இப்போ நம்ம வந்து இந்த இதுக்கு வந்து நாற்பத்தி அஞ்சுன்னே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணினா கூட ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு தான் ஆஸ் பர் the document, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய வேல்யூஸ்லேருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டிமேஷனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு வருது. ஸோ இப்போ இந்த எஸ்டிமேஷனில் ஃபில்ஃபில் ஆச்சுன்னா, ஒன் இயர் ஃபார்வர்டு எஸ்டிமேஷனில் ஃபில்ஃபில் ஆச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு. நமக்கு வந்து இந்த டிடிஎம்மை ஃபில்ல ஃபில் பின் ஃபில் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு. ஸோ இப்போ டிடிஎம்மை ஃபில் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சாவும், எஸ்டிமேஷனை வந்து ஃபில் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழுமா தான் நமக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபிகர்.
ஸோ இப்போ இதுக்கு மேலே இது போய்கிட்டு இருக்குன்னாக்கா வேறு ஹோப்பில் ஸ்பெக்குலேஷன்லேயும் வேறு ஹோப்லேயும் இது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளோட பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டலாக அந்த கம்பெனியோட மூமெண்ட் வந்து இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு தான் நமக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில ஆயிரத்தி முந்நூறுக்கோ ஆயிரத்தி நானூறுக்கோ இறங்குறது இறங்கலாம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் லோவே வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்குன்னு நம்ம வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ ஆயிரத்தி முந்நூறுக்கெலாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சில் வந்து எகைன் திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் இது வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இது இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி சொச்சம் ஓடிக்கிட்டு இருக்கு. இது நம்மளோட இதை காட்டிலும் ஆயிரம் ரூபா கூட தான் போய்கிட்டு இருக்கு. அநேகமாக இது வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி ஏற்றுறது தான். இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ வரமாட்டாங்க, ட்ரேடர்ஸ் மாத்திரம்தான் உள்ளே இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். ஆனால் ரியாலிட்டியில் என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. எம்எஃப்லாம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் குறைச்சி வச்சுருந்தாலும் எம்எஃப் ஏற்றி வச்சுருக்கிறாங்க, இன்வெஸ்டர்ஸும் உள்ளே இருக்கிறாங்களே அப்படிங்கிறதும் தோணுது. எனிவே நமக்கு வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இது வந்து ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்படித்தான் நம்மளால் கணிக்க முடியுது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.